இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏபிடி அறுபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு நம்பருடைய இந்த சிவப்பு கலர் ஆட்டோ விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோவை நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த ஆட்டோ இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இந்த ஆட்டோ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த ஆட்டோ எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவை ரெடி காசில் மட்டும்தான் வாங்கலாமா, அப்படி இல்லைன்னு சொன்னால் லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியுமா? இந்த ஆட்டோ இலங்கையில் இருக்கிற எந்த பிரதேசத்தில் விற்பனைக்காக இருக்குது, இந்த ஆட்டோவினுடைய முழுமையான தகவல் உட்பட இந்த ஆட்டோ பற்றிய விவரங்களை நாங்கள் ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையென்றா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. இலங்கையில் நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய இந்த யூடியூப் சேனலில் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ளுக்கு போய் அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ வாங்கோ இந்த ஆட்டோ பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ பற்றிய முதலாவது தகவல், இதுவரைக்கும் எவ்வளவு கிலோமீட்டர் இந்த ஆட்டோ ஓடி இருக்குது அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இப்போ இந்த ஆட்டோ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்ற தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஆட்டோ செகண்ட் ஓனர் பதிவிலான் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனராக பதியப்படுவீங்க. இப்போ வரைக்குமே செகண்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட, அதாவது ஸ்ரீலங்கா ரெஜிஸ்ட்ரேஷன் இயரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ பதியப்பட்டிருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த ஆட்டோவை நீங்கள் ரெடி காசுலையும் வாங்கிக்கொள்ள முடியும், லீசிங்லையும் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட விருப்பம் ரெடி காசு கொடுக்குறது தான். அப்படி இல்லை என்று சொல்லி நீங்களே லீசிங் போட்டு இந்த வாகனத்தை லீசிங் அடிப்படையிலையும் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளருக்கு இரண்டுக்கும் சம்மதம், ரெடி காசுக்கும் வேண்டிக் கொள்ள முடியும், லீசிங்குக்கும் வேண்டிக் கொள்ள முடியும். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவுக்கு மூன்று டயருமே அண்மையில் புதிதாக போடப்பட்டிருக்குது, புதிய டயர் போடப்பட்டிருக்குது. அதே நேரம் பேட்டரியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேட்டரியுமே புதிதாக போடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோவுக்கு. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட சிறப்பம்சங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோவுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். பாக்ஸ் செட் பின்னுக்கு இரண்டு பாக்ஸ் செட் பூட்டி கிடக்குது. இன்ஃபினிட்டி பாக்ஸாகத்தான் இருக்குது. இந்த இரண்டு பாக்ஸுமே இன்ஃபினிட்டி பாக்ஸாகத்தான் இருக்குது. அதே நேரம் மேலே இந்த ஆட்டோவுக்கு கரியல் பூட்டப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு அதனுடைய தோற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆட்டோவுக்கு முழுவதுமாக லைட்டிங் செய்யப்பட்டிருக்குது. இந்த ஆட்டோவினுடைய வீடியோ பகலில் எடுக்கப்பட்டிருக்கிறபடியாக வெளிச்சத்துக்கு அந்த லைட்டினுடைய தோற்றம் தெரியுதில்லை. நீங்கள் இரவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு முழுமையாக லைட்டிங் செய்யப்பட்டிருக்குது. ஆட்டோவினுடைய சுற்றுப்புறம் எல்லாமே லைட்டால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. ஹோனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் நாலு ஹோன் இந்த ஆட்டோவுக்கு பூட்டப்பட்டிருக்குது.
இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்கள் முழுமையாக நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக உரிமையாளர் இந்த ஆட்டோக்கு சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்ப்போம். அடுத்ததாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சிவப்பு கலர் ஆட்டோவுக்கு உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை மொத்தமாக எல்லா சாமான்களும் சேர்த்து, அதாவது பொக்செட் பெட்டி எல்லாமே சேர்த்து அவர் பதினாறு லட்சம் சொல்கிறார். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசிக்கொள்ள முடியும். உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நார்மல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. வாட்ஸ்அப் ஊடாகவோ நார்மல் கால் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இலங்கையினுடைய எந்த பகுதியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இதில் விழுந்து கொண்டிருக்கிற அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய இந்த பிரதேசத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ நிற்கிது. உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த ஆட்டோவை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களையும் நீங்கள் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட வாகனங்கள் எதுவானாலும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய வாகனங்கள் motor cycle, auto, car, Hiace van அப்படின்னு சொல்லி, லேமாஸ்டர் டிராக்டர் அப்படின்னு சொல்லி எந்த வாகனமாக இருந்தாலும் நீங்கள் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடைய விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள், மிக முக்கியமாக அதனுடைய புத்தகங்கள், அதனுடைய அந்த வாகனத்தினுடைய இன்ஜின் தரங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொன்னால், ஒரு வாகனத்தை வாங்கிட்டு அதற்கான பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. யாரிடமும் எப்போதும் ஏமாந்துடாதீங்க. பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.